பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலுமாய் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாலாம் வசனம், ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு விதமான பாதைகளை இங்கே ஆண்டவர் பேசுகிறார். ஒன்று, நெருக்கமான இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்கிறதான ஒரு பாதை. இந்த பாதை ஜீவனுக்கு நேராக நடத்துகிறது. இந்த பாதை ஜீவன் என்று சொல்லும் பொழுது பரலோகத்துக்கு நேராக வழிகாட்டுகிறது. இந்த பரலோகத்துக்கு நேராக போகிற வாசல் எப்படிப்பட்ட வாசலாம்? ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. இந்த இடுக்கமும் நெருக்கமுமான பாதை என்று சொல்லும் பொழுது அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி பேசுகிறது, ஒரு விதிமுறையை பற்றி பேசுகிறது. நாம் சில நேரங்கள் இந்த உலகத்தில் இந்த இந்த ஏதோ ஒரு இடத்துக்கு போகுமா இருந்தால் அங்கே விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த எல்லைக்கு உட்பட்டு யாரும் வரக்கூடாது, பொதுமக்களுக்கு இங்கு அனுமதி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கும். இல்லாட்டி வெளியில இருக்க யாருக்கும் இந்த இடத்துல அனுமதி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப யாருக்கு அந்த அனுமதி? அது போக வேண்டியவர்களுக்கு சில பயிற்சிகள், சில தேர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே அவர்கள் அந்த தேர்வுகளுக்கும் பயிற்சிகளுக்கும் தயாராகி தன்னை உட்படுத்திக் கொள்கிறவர்கள் அந்த வழிக்குள்ளாக, அந்த இடத்துக்குள்ளாக போக முடியும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒருவேளை ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுமா இருந்தால் நம் பொருட்களை வாங்கலாம், ஆனால் ஸ்டாஃபாக உள்ளே போக முடியாது. ஒரு இராணுவ பிரிவுக்கு போகும் பொழுது இராணுவத்திலே பயிற்சி கொடுக்கப்பட்ட அதுக்குரிய அதிகாரிகள் மட்டுமே உள்ளே போக முடியும். அப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பாதை இருக்குது. அதே போலதான் பரலோக ராஜ்யமும் ஒரு விதிமுறையை வைத்திருக்கிறது. இந்த பாதை குறுகலானது, இந்த பாதை நெருக்கமானது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் வெகு சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனுக்கு போகிற வாசலை தேர்ந்தெடுக்கிறவர்கள் வெகு சிலர். நீங்களும் நானும் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோம்? மேலே அவர் சொல்லுகிற பதிமூணாம் வசனத்திலே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். இடுக்கமான வாசல் என்று சொல்லும் பொழுது ஜீவனுக்கு போகிற வாசல், பரலோகத்துக்கு போகிறதான பாதை. இந்த பாதைக்குள்ளாக நாம் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். பாவமுள்ள ஆத்துமா இந்த வாசல் வழியாக பிரவேசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்வும் இந்த நெருக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்க முடியாது. நெருக்கமான வாசல் என்று சொல்லும் பொழுது நாம் நிறைய சுமைகளை சில நேரங்களை சுமந்து கொண்டு நெருக்கமான குறுகியதான பாதையின் வழியாக கடக்க முடியாது. அது கடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு மனிதன் மட்டும்தான் அதில் போக முடியும் என்று சொன்னால் அந்த வழியாக அது நெருக்கமான குறுகியதான இடமா இருக்கும். அது ஒரு மனிதன் மட்டும்தான் உள்ளே நுழைந்து போக முடியும். வேற எந்த பொருட்களையும் அதுக்குள்ளே கொண்டு போக முடியாது. அதே போலதான் பரலோக ராஜ்யமும் நமக்கு ஒரு சில விதிமுறைகளை வைத்திருக்கிறது. பாவத்தை சுமந்து கொண்டு பரிசுத்தம் இல்லாமல் ஒரு மனிதனும் இந்த நெருக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்கவே முடியாது. நாம் இந்த நெருக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சுமக்கிறதான சுமைகளை இறக்கி வைக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். இளைப்பாறுதல் யார் தர முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எப்படி தர முடியும்? அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னை ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுக்கார் ஒப்பு கொடுத்தார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை காமிக்கிறார். அது ஜீவனுக்கு போகிற வாசல் வழியாக நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி, அந்த வாசல் வழியாகத்தான் நாம் பரலோகத்துக்கு போக வேண்டும். எதையாவது கொடுத்து நாம் உள்ளே பிரவேசிக்கவே முடியாது. இந்த உலகத்திலே சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏதோ பொருட்களையோ பணங்களையோ கொடுத்து காரியங்களை சாதித்து விடலாம். ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு ஒருவன் போக வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்திலே போய் எதையாவது ஒன்று நாம் கொடுத்து விட்டு பரலோகம் போக முடியாது. பரிகாரியாகிய தெய்வம் நமக்கு இலவசமான ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். மனம் திரும்பும் பொழுது பரலோகத்துக்கு போக முடியும். எதிலே மனம் திரும்ப வேண்டும்? பாவ வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அக்கிரம வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். தன்னுடைய பாவ சிந்தனைகளிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு பரிசுத்தமாக நம்முடைய ஆத்மாவை ஒப்பு கொடுக்க வேண்டும். உலக காரியங்களுக்கு, களியாட்டங்களுக்கு, போதைப் பொருள்களுக்கு, மதுபானங்களுக்கு, தேவையில்லாத தீமையான காரியங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கவே முடியாது. அதை எல்லாவற்றையும் விட வேண்டும். அது யாரால் செய்ய முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே அதன் கிரியைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்க முடியும். இது இது உலகத்தினுடைய பிசாசின் கண்ட்ரோலாக இது இருக்கிறது. ஒரு மனிதனை பாவத்துக்குட்படுத்தி அடிமைப்படுத்தி அவனை நரகத்துக்கு கொண்டு போக என்பது ஒரு பிசாசினுடைய நோக்கமும் திட்டமாக இருக்கிறது. அதை முறியடிக்கும்படியாகத்தான், அதிலிருந்து மனிதனை மீட்டும்படியாகத்தான், மனுக்குலத்தை மீட்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு அவர் கடந்து வந்தார். சிலுவைக்கு வந்ததின் நோக்கம் என்ன? பாவத்தில் கிடக்கிற ஒரு மனிதனை அவனை தூக்கி சுமக்கு சுமந்து அவனை பரிசுத்தப்படுத்தி அவனை அவனை பரலோகத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன்னை ஜீவ பலியாக சிலுவையில் அவர் ஒப்புக் கொடுத்தார். பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப கேட்டுக்கு போகிற வாசல் முதலாவது பாசம் ஜீவனுக்கு போகிறதான பாதை. அதுல அடுத்த பாதை கேட்டுக்கு போகிறதான, அழிவுக்கு போகிறதான பாதை, நரகத்துக்கு போகிறதான ஒரு பாதை ஒன்று இருக்கிறது. இந்த பாதையில் எந்த விதிமுறையும் கிடையாது. யாரு வேண்டாலும் போகலாம், எப்படி வேண்டுமானாலும் நுழையலாம், என்ன வேணுமென செய்யலாம். ஏன்னு சொன்னால் இந்த பாதை அகலமாயிருக்கிறது. இந்த பாதை பெரிய கூட்டம் கடந்து போகிற ஒரு பாதையா இருக்கிறது. இந்த பாதையிலே எந்த விதிமுறையும் கொடுக்கப்படவில்லை. யாரு வேண்டாலும் எப்படி ஏ பாவத்திலே வாழ்கிற ஒரு மனுஷனுக்கு விதிமுறைகள் எப்பொழுதும் இல்லை. அவன் எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை பாவம் இல்லாதவனாய் ஒரு ஒழுங்கின் வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதற்கு தான் தேவன் விரும்புகிறார். ஒரு நல்ல குடும்பம் ஒரு நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்து சரியான வழியிலே அவர்களை நடத்த வேண்டும், அவர்களை வாழ வைக்கும் என்பதுதான் விருப்பம். எந்த குடும்பமாவது தன் பிள்ளை கெட்டு போக வேண்டும், அவன் ஊதாரித்தனமாக போக வேண்டும், அவர் பாவ வாழ்க்கையிலே கெட்ட பழக்க வழக்கங்களிலே வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த குடும்பமும் விரும்புவது கிடையாது. அதே போலதான் பரம தகப்பனும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தவறான பாதையிலே போவதற்கு அவர் எந்த விதத்திலும் விருப்பம் இல்லாதவராயிருக்கிறார். ஆனால் பிசாசானவனோ அவன் பெரும் பாதையை அவன் வைத்திருக்கிறான். அந்த பாதையிலே அவன் நிறைய பாவங்களை வைத்திருக்கிறான். குடிக்கலாம், வெறியாட்டம், நிறைய தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் அகலமான பாதை. இந்த பாதை எங்க கொண்டு போகிறது? அவனுடைய வாழ்க்கையின் முடிவு நர நரகமாக இருக்கிறது. அவன் எங்கே நாம் நித்தியத்தை கழிக்கப் போகிறான்? அவன் நரகத்திலே கழிக்கப் போகிறான். ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் பரிசுத்தத்துமாகிய பரலோக ராஜ்யத்துக்கு வரவே முடியாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவமுள்ள மனிதன் நரகத்துக்கு நேராக தன் வாழ்க்கையை அழித்துக் கொள்வான். இந்த ஆத்துமாவை அவன் நித்தியத்திலே அவன் கழிக்க வேண்டியதாயிருக்கும். ஒன்று, அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து இந்த உலகத்திலே அவன் மரிக்கும் பொழுது அவன் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவனாய் மாறுகிறான். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்திலே நாம் நரகத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கை கடந்து போய்விடும். அங்கே பிசாசுக்காகத்தான் இந்த நரகம் வைக்கப்பட்டது. அவனுடைய கிரியைகளை அழிக்கும்படியாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கடந்து வந்தார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில நாம் எந்த வழியாக பிரயாணப்படுகிறோம், எந்த பாதையின் வழியாக நாம் பிரவேசிக்கிறோம்? ரெண்டு பாதையை கர்த்தர் சொன்னார். ஒன்று இடுக்கமான ஜீவனுக்கு போகிற வாசல், இன்னொன்று அகலமான நரகத்துக்கு போகிறதான வாசல்.
நாம் எந்த வாசலை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம்? சத்தியமாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு அவர் இடுக்கமான வாசல் வழியை அவர் வைத்திருக்கிறார். அந்த பாதை கொஞ்சம் கடினமானதுதான். கெட்ட பழக்க வழக்கங்களை நாம் விட்டுவிட வேண்டும். வாழ்க்கையை பரிசுத்தமாக நாம் வாழ வேண்டும். தீய பழக்க வழக்கங்களுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கக்கூடாது. நம்மளை சார்ந்த குடும்பத்தை நாம் சரியான பாதையிலே நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனை தெரிந்தவனாக அவனுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி அநேகருக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்டதான ஒரு மனிதன் அவன் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவனாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவத்தினால மன்னிப்பை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தினாலே இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு ஒரு மனிதன் வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கை அவன் சத்தியத்தின் பாதையிலே நடக்கும்போது அவன் ஜீவனுடைய பாதையிலே நடக்கிறவனாய் அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுகிறார். அவன் இந்த இடுக்கமான வாசல் வழியாய் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்கிற அருமையான உங்களுடைய வாழ்க்கையில நாம் எந்த பாதையின் வழியாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பெரும் பாதையிலே அநேகர் கடந்து போகிறார்கள். அது எங்கே போய் சேர்கிறது? அங்கே அழிவின் பாதையை கொண்டு போய் சேர்க்கிறது. அவனுடைய வாழ்க்கை நித்தியத்திலே அவன் கழிக்கிறவனாயிருக்கிறான். ஒருவேளை கஷ்டம்தான். இந்த உலகத்திலே ஆண்டவர் வாழும் பொழுது ஒரு ஒரு ரெண்டு மனிதர்களை குறித்து கர்த்தர் சொன்னார். ஒன்று லாசரு என்கிறதான ஒரு மனிதன், இன்னொன்று பணக்காரன், ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதன் இருந்தான். இந்த ரெண்டு பேரும் ஒரு நாள் மரிக்கிறார்கள். ஒருவன் இந்த லாசரு இந்த உலகத்திலே எந்த நன்மையும் இல்லாதவனாய் அந்த பணக்காரனுடைய வாசல் அண்டையிலே அவன் போடுகிறதான எச்சில் சாப்பாடுகளை அவன் குப்பைத்தொட்டிலே பொறுக்கி சாப்பிடுகிறதும் வாழுகிறதுமாய் இருந்தான். அவனுடைய உறவினர்கள் யாரும் சொல்லப்படவில்லை. நாய்கள் தான் அவனோடு கூட இருந்தது. அவனுடைய வாழ்க்கையை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் சொந்த இரட்சகராக அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த பூமியிலே வாழும் பொழுது அவன் தீமைகளை அனுபவித்தான். மேன்மைகள் ஒன்றும் அவனுடைய வாழ்க்கையிலே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை ஒரு நாள் முடிவடைந்தது. அதே போல இந்த ஐஸ்வர்யவான் என்கிற ஒரு மனிதனும் வாழ்ந்தான். அவன் இரத்தாம்பரமும் உலகத்திலே விலை உயர்ந்ததான ஆடம்பரமான வாழ்க்கை, உறவினர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள் எல்லாவற்றையும் வாழ்ந்தான். ஆனால் தேவனை அறியாமல் மரித்து விட்டான். இயேசு கிறிஸ்துவாகிய அந்த தெய்வத்தை அவன் தெரியாதவனாய், தன்னுடைய பிதாவை தெரியாதவனாய், தேவனை அறியாதவனாய் அவன் மரித்து விட்டான்.
இந்த ரெண்டு பேருமே அவர்கள் மரித்து, ஒருவன் நரகத்திலே போய் அவன் இருக்கிறான், ஒருவன் ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற முற்பிதாக்களின் மடியிலே இந்த லாசரு போய் இருக்கிறான். இந்த ஐஸ்வர்யவான் நரகத்திலிருந்து அங்கே பரலோ பரலோகத்தில் இருக்கிற ஆபிரகாமின் மடியில் இருக்கிற இந்த லாசருவை பார்த்து ஒன்று சொல்லுகிறான், நான் இங்கே அக்கினி கடலிலே அக்கினியிலே நான் ரொம்ப வேதனைப்படுகிறேன், என்னுடைய நாவு தாகத்தினால் நான் வேதனை தவித்துக் கொண்டிருக்கிறேன், அந்த லாசருவின் நுனியினால் என் எனக்கு ஒரு சொட்டு தண்ணீரை வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்கிறான். ஆனால் இந்த நரகத்துக்கும் பரலோகத்துக்கும் ஒரு நடுவிலே ஒரு பெரிய பிளவு ஒன்று இருக்கிறது. ரெண்டு பேரும் அங்கே கலக்க முடியாது, அங்கே சேர முடியாத ஒரு பிளவின் பாதை ஒன்று இருக்கிறது, ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருக்கிறது. அப்ப இங்கிருந்து ஒரு சத்தத்தினை அவன் சொல்லுகிறான், இந்த லாசருவின் நுனியினால என்னுடைய நாக்கை நனைக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, நீ பூமியிலே வாழும் பொழுது நிறைய நன்மைகளை அனுபவித்தாய், இந்த லாசருவோ அவன் கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவித்தான், இப்பொழுதோ இந்த லாசரு தேற்றப்படுகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய் என்று சொல்லி. என்ன காரணம்? அவன் உலகத்துல எல்லா சம்பத்தும் அவன் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் வாழ்ந்தாலும் அறியப்படாத தேவனை அறியாதவனாகவே அவன் மரித்து விட்டான். பாவ வாழ்க்கையின் நிச்சயத்தை இழந்து விட்டான். அந்த லாசரு இயேசுவை ஏற்றுக்கொண்டு, தேவனை ஏற்றுக்கொண்டு அவன் இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவனாய் வாழ்ந்து அவன் பரலோகத்தில் இருக்கிறான். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த சம்பவத்தை போல இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, தேவனை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று நம் வாழ்க்கை எப்ப வேணாலும் முடியலாம், ஆனால் பரலோக ராஜ்யத்தை ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஒவ்வொரு மனிதனுக்கும் இலவசமான ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். எவன் ஒருவன் இயேசுவண்டை வருகிறானோ, எவன் ஒருவன் அவரிடத்திலே வந்து என் பாவங்களை மன்னியும் என்று கேட்கிறானோ, ஒவ்வொரு மனிதனுடைய மனுக்குலத்தையும் தேவன் மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராகவே இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், வெகு சிலர் தான் அதை கண்டுபிடிக்கிறார்கள், வெகு சிலர் தான் அதை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் நரகத்தின் பாதைக்கு நேராக கடந்து போய் விடுகிறார்கள். இன்றைக்கு இந்த சத்திய வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறீர்கள், எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? நாம் நித்தியத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம். பரிசுத்த தேவனுடைய சமூகத்தை நாம் தரிசிப்பதற்காய் தேர்ந்தெடுப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக பாவ மன்னிப்புக்கு மட்டும் இந்த உலகத்துக்கு வராமல் பரலோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் இந்த உலகத்திலே அவர் வந்தார்.
இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை இன்னும் சொந்த ரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் இந்த வார்த்தை உங்களுக்கு கடந்து வருகிறது. நீங்க இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு, தேவனே என் பாவங்களை மன்னியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்க சொந்த வாயினாலே அறிக்கையிட்டு ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருகிறவராயிருப்பார். உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். பரலோக ராஜ்யத்தினுடைய பிள்ளையாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். கர்த்தர் இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களையும் ஒருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவங்கள் இருக்குமானா மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஜீவனுள்ள தேவனிடத்திலே உங்களை மனம் திரும்புதலை கொண்டு வாருங்கள். அவர் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புதலின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நாம் ரெண்டு பாதையை நாம் கவனித்தோம். ஒன்று நெருக்கமான பாதை, இன்னொன்று அகலமான ஒரு பாதை. நெருக்கமான பாதையிலே நாம் பிரவேசிப்பது பரலோகம், அகலமான பாதையிலே பிரவேசிப்பது நரகத்தின் வழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நரகத்தின் வழியிலே போகக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் அவர் தேடுகிறார், உங்களையும் ஆண்டவர் அழைக்கிறார். அவருடைய இரத்த தண்டை வரும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவராய், உங்களை பரிசுத்தப்படுத்துகிறவராய், உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.